பாஜக 60,000 கோடி செலவு பண்ணி என்னென்ன பித்தலாட்டம் பண்ணமோ அவ்வளவும் பண்ணி தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணாலும் தேர்தல் ஆணையம் கண்டுக்காமல் இருக்கிற மாதிரி பண்ணி ஊடகங்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு இவங்களை பற்றி பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு பிம்பத்தை கட்டமைச்சு திரும்ப மூன்றாவது முறையாக modi தான் வரப்போறார். ஆசை காட்டி மிரட்டி உருட்டி பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி மத்திய பிரதேசத்தில் மட்டும் 1 லட்சம் பேரை விலைக்கு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரம் பண்ணி ராமர் கோயிலுக்கு பாபரி லாக் போட்டுருவாங்க, congress வந்துட்டா ராமர் கோயில் புல்டோசர் அடிச்சு இடிச்சு நிறைவிடுவாங்க, தரமட்டமாக்கிடுவாங்க. என்னென்ன கதை விட்டீங்க வந்து உங்க நிலைமை என்னாச்சு? modi லாம் திருந்தவே மாட்டாருங்க, அது உணரக்கூடிய இதுவே கிடையாது அவர்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது, ஒரே பரபரப்பா இருக்குது. பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும்னாங்க, இந்த பக்கம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னாங்க. அநேகமாக இந்தியா கூட்டணி வந்துருச்சு, பிஜேபி தான் வந்து மெஜாரிட்டி ஆட்சி அமைக்க போகிறது.
இந்தியா கூட்டணிக்கு சிறப்பான வெற்றி.
இல்லையேப்பா, அவங்க தானே பெரும்பான்மை இருக்கிறாங்க.
ஆட்சி அமைக்கிறத விடுங்க, 60,000 கோடி செலவு பண்ணி பாஜக என்னென்ன பித்தலாட்டம் பண்ணமோ அவ்வளவும் பண்ணி தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு கூட்டணியில சேர்த்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணாலும் தேர்தல் ஆணையம் கண்டுக்காமல் இருக்கிற மாதிரி பண்ணி ஊடகங்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு இவங்களை பற்றி பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு பிம்பத்தை கட்டமைச்சு திரும்ப மூன்றாவது முறையாக modi தான் வரப்போறாரு, ஆட்சி அடைக்க போறாரு, 400 சாக்கோ பாரு ஆக்கி பார் அப்படிலாம் சொல்லி என்னென்னவா சொல்லி அவ்வளோ பிரச்சாரம் பண்ணி இதெல்லாத்தையும் தாண்டி, அதாவது ஜனநாயகத்தில் தேர்தல் என்பது எல்லோருக்கும் சம வாய்ப்பு இருக்கணும்.
சம வாய்ப்பு இருக்குதானே செஞ்சது, எல்லாரும் பிரச்சாரம் செஞ்சாங்க, எல்லாரும் தேர்தல்
11 வங்கி கணக்கை முடக்கிட்டாங்க congress உக்கு. எப்படி சம வாய்ப்பு இருக்கும்? congress ஓட 11 வங்கி கணக்கை முடக்கின பிறகு அவங்க பணத்துக்கு எங்கே போவாங்க? அது ஒரு தேசிய கட்சி, பிரதான எதிர்கட்சி, பெரிய கட்சி. அந்த கட்சிக்கு பணத்தை செலவு பண்ண பணம் இல்லாம அளவுக்கு முடக்கிட்டீங்க. அங்கே வந்து ஒரு கட்சி தலைவர், மாநில முதல்வர் கேஜ்ரிவாலை தூக்கி ஜெயிலில் போட்டீங்க. தேர்தல் அறிவித்த பிறகு தேர்தல் நடத்தை விதிமுறைகள்லாம் அமலில் இருக்கும்போதே எதை பற்றியும் கவலைப்படாம ஈடியை விட்டு தூக்கி உள்ள கேஸ் 1.5 வருஷமா கைது பண்ணாமல் இப்போ ஏன்டா அவசரமாக கைது பண்ணேன்னு உச்சநீதிமன்றம் கேட்குற அளவுக்கு பண்ணியிருக்கிறீங்க. ஹேமந்த் சோரன் அவரை தூக்கி உள்ள வச்சுட்டீங்க. இதெல்லாம் பண்ணி இவ்வளோ அட்டூழியங்கள் பண்ண பிறகு இது இல்லாமல் வட மாநிலங்களில் பணத்தை இறைச்சி உருட்டி மிரட்டி கிட்டத்தட்ட 2 லட்சம் பேரை விலைக்கு வாங்கியிருக்காங்க congress கட்சியில இருக்கிற நிர்வாகிகள், கீழ்மட்டத்தில் இருக்காங்க, தேசிய தலைவர் கீழே வரைக்கும்.
இல்ல, அதெல்லாம் ஒரு சாமர்த்தியம் தானே தேர்தலில் ஒரு வெற்றி பெறுவதற்கு.
ஏன்னா விலைக்கு வாங்குறது உருட்டு, அதிகாரத்தை வச்சு உருட்டி மிரட்டுறது, அவ விருப்பப்பட்டு கட்சி மாறுறது வேற. ஆசை காட்டி மிரட்டி உருட்டி பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி மத்திய பிரதேசத்துல மட்டும் 1 லட்சம் பேரை விலைக்கு வாங்கியிருக்காங்க.
29 இடம் பிஜேபி தானே ஜெயிச்சிருக்குது.
அதனால்தான் 1 லட்சம் பேரை வாங்கியிருக்காங்க விலைக்கு மத்திய பிரதேசத்துல மட்டும். இவ்வளவு அநியாயத்தையும் பண்ண பிறகும் மக்களை எவ்வளோலாம் குழப்பலாமோ குழப்பி எவ்வளவு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணார் modi. ஒவ்வொரு ஃபேஸ் தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்ட தேர்தலுக்கும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருந்தார்.
அது பலன் அளிச்சிருக்குது தானே அவருக்கு. மத்திய பிரதேசத்துல பலன் அளிச்சிருக்குது, ஒரிசாவில்.
ஏங்க இதெல்லாம் நடத்தை விதிமுறைக்கு எதிரானதுங்க. மதத்தை சொல்லி இந்து மக்களே, இந்து தாய்மார்களே, உங்க தாலியெல்லாம் அறுத்து கொண்டு போய் அதிகமா புள்ள பக்கம் கொடுத்துருவாங்க, இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க. உங்க வீட்டுல 2 எருமாடு தான் ஒரு எருமாட்டை வாங்கிட்டு போயிடுவாங்க, உங்க சொத்தெல்லாம் பறிச்சு அங்க கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரம் செய்து ஒரு 20% மக்களால் 80% மக்களுக்கு அச்சுறுத்தல்னு சொல்லி இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரம் பண்ணி ராமர் கோயிலுக்கு பாபரி லாக் போட்டுருவாங்க. பாபர் கோயில congress வந்துச்சுன்னா எங்களுக்கு 400 இடம் கொடுத்தாதான் ராமர் கோயில் காப்பாற்றப்படும், இல்ல congress வந்துட்டா ராமர் கோயில் புல்டோசர் அடிச்சு இடிச்சு நிறைவிடுவாங்க, தரமட்டமாக்கிடுவாங்க. இப்படிலாம் பொய் பிரச்சாரத்தை பண்ணி ஒரு பிரதமர் தன் நிலை தாழ்ந்து இவ்வளவு கேவலமா இறங்கி வந்து ஒரு கேவலமான பிரச்சாரத்தை பண்ணி அதன் பிறகும் அவ்வளவுக்கும் தாண்டி இந்த அளவுக்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்குன்னா அது உண்மையிலே வெற்றி.
ஆனா ஒரிசாவில் மோடியோட ஸ்ட்ராட்டஜி ஒரு தமிழரை காட்டி அவங்க ஜெயிச்சிருக்காங்க தானே.
தமிழரை காட்டிலாம் அங்கே ஜெயிக்கலைங்க. அது 30 வருஷமா ஆண்டுட்டு போர் அடிச்சு போச்சு அந்த மக்களுக்கு, மாற்றி போட்டான், அவ்வளோதான் மேட்ரு.
ஆனா congress இருக்குது, congress கூட பிஜேபி ஏன் போடுறாங்க?
congress அங்கே கட்டமைப்பு கம்மியாக இருக்கு, எங்களுக்கு இருந்திருக்கு போட்டாங்க, அவ்வளோதான்.
ஆனா ஆந்திராவில் ஜெயிச்சிருக்கிறாங்க பாருங்களேன், சந்திரபாபு நாயுடு அவர் ஜன கல்யாணம்
சந்திரபாபு நாயுடுவால் வெற்றி பெற்றது. இந்த பையன் வந்தவுடனே இந்த ஜெகன் வந்து ஆட்சி பண்றதை விட்டுட்டு அமராவதி நகரத்தை இடிச்சார் போய். அமராவதினு ஒரு தலைநகரத்தை உருவாக்குனார். ரொம்ப அருமையா இருந்துச்சு. என் பையன் கூட போயிட்டு பார்த்துட்டு வந்து சொன்னான், பிரமாதமா கட்டிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பையன் ஆர்கிடெக்ட், ஒரு ஆர்கிடெக்டா இருக்கிற பையன் போயிட்டு சொல்லிட்டு வரான், பிரமாதமா கட்டியிருக்காங்கப்பா, சூப்பரா பண்றாங்கன்னு.
பல்லாயிரம் கோடி பணத்தையும் நாசம் பண்ணிட்டாரு.
ஆமா, அவ்வளோத்தையும் நாசம் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு நான் 3 தலைநகரம் உருவாக்க போறேன்னு சொன்ன ஒரு தலைநகரத்தையும் உருவாக்கல. தலையே இல்லாத ஒரு மாநிலம், தலைநகரமே இல்லாம அந்த மாதிரி பண்ணதெல்லாம் ஒரு வெறுப்பு. அதுல சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்று வந்தார்.
ஆனா அவர் கைது செஞ்சது ஒரு பெரிய அனுதாபத்தை உருவாக்கி விட்டது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
யாரு?
சந்திரபாபு நாயுடு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சது
ஆமா, அது தேவையில்லாத போட்டு அரெஸ்ட் பண்ணதெல்லாம் விடுங்க. ஆனா ஜெகன் அந்த அனுதாபம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஜெகன் இது வெறுப்பு வந்துச்சு மக்களுக்கு அது பண்ணது.
சின்னத்தனமா நடந்துக்கிறாரு, சில்லற பையன் மாதிரி.
ஆமா, அதுக்கு ஒரு பழி வாங்கறதுக்காக உனக்கு ஓட்டு போட்டோன்ற அளவுக்கு இது வந்துட்டு, அது ஒரு கவர்மெண்ட்டு வந்துச்சு, ஒரு கட்டடத்தை இடிச்சிருந்ததுன்னா ஜெயலலிதா என்ன நினைச்சிருப்போம்?
புதிய தலைமைச் செயலகம் கட்டினார்ல கலைஞர், மாத்தினதுக்கே வந்து ஒரு வெறுப்பு வந்துச்சு, என்னடா அப்படி பண்றாங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி. இதை வந்து நீங்க இடிச்சிருந்துன்னு வச்சுக்க தரமட்டமா இன்னும் எவ்வளவு கடுப்பா இருக்கும் மக்கள் இல்லையா? அதே போல அங்க வந்து இடிச்சாரு தரமட்டமா எல்லாத்தையும், கட்டினது பூரத்தையும் இடிச்சு தரமட்டமாக்குனார். ஒண்ணு பயன்படுத்திருக்கலாம், அரசு பணம் தானே, பலாயிரம் கோடி எதுக்கு வீணாக்குற? இந்த மாதிரிலாம் பண்ணதுனால அவர் மேல அந்த வெறுப்பு காரணமாக தான் சந்திரபாபு நாயுடுக்கு வாக்களிச்சிருக்காங்க. பிஜேபிக்காக வாக்களிக்கல, சந்திரபாபு நாயுடு சேர்ந்ததுனால பிஜேபி சேர்ந்து வந்துச்சு, அவ்வளவுதான் அந்த கூட்டணி இருந்ததுனால.
ஆனா இப்ப பிஜேபிக்கு அது பலம் தானே, 20 சீட்டு பிஜேபி பக்கம் போகுது இல்லையா?
ஆமா, பலம் தான், யாரும் இல்லைன்னு சொன்னா. இப்ப சந்திரபாபு நாயுடு கூட சேர்த்துக்கிட்டதுனால அந்த பலம் கிடைச்சிது, இல்லைன்னா கிடைச்சிருக்குமா? கூட்டணி பலத்தால தான் அங்க ஜெயலலிதாவே 2001 எப்படி ஜெயிச்சாங்க, அவங்களே வெற்றி பெறல, கூட்டணி பலத்தால் வெற்றி பெற்றாங்க.
அவங்க வந்து செல்வாக்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்தார்கள், எல்லாத்தையும் மீறி வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, இவ்வளவு தூரம் வந்திருக்குது.
எல்லாத்தையும் தாண்டி
ஆனா ஆட்சி அமைக்க முடியல.
ஆட்சி அமைக்க முடியலன்னு எப்போ அதுக்குள்ளேயே முடிவு வரீங்க?
நம்பர் பார்த்தாலே தெரியுது இல்லை, 230 தான் வந்திருக்கிறாங்க, 235 வரலாம், 40 வரலாம், அதுக்கு மேல எங்க போக போகுது?
சரி வரட்டும், 240 வரட்டும். இன்னும் வந்து ஒரு 100 தொகுதிகளுக்கு மேற்பட்ட இடங்கள்ல 100 தொகுதிகளுக்கு மேல 5000 10,000 வாக்கு வித்தியாசம் தான் போயிட்டு இருக்கு லீடிங். அது எப்படி வேணாலும் மாறலாம், மாறாமலும் போகலாம். ஆனா அதுல வந்து modi என்ற பிம்பமே ஒட்டப்பட்டுச்சுல்ல. 3 சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவில் modi யினுடைய நிலை என்ன? 6000 வாக்குகள் பின்னடைவு. இதை விட ஒரு அவமானம் உண்டா? ஒரு பிரதமர், நான் வந்து விஸ்வகுரு, உலகத்தையே காப்பாற்ற வந்தேன், நான் கடவுள் நேராக என்ன அனுப்பிச்சிருக்காருங்க, நான் வந்து பயாலாஜிக்கலாக பிறக்கல, என் தாய் வகுத்துலேருந்து பிறக்கல, நேராக மேலேருந்து வந்துட்டேன், கடவுளோட அவதாரம் நான், எனக்கு இருக்கிற ஆற்றல் மனிதர்கள் கொடுத்த ஆற்றலா இருக்காது, அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குன்னா கடவுள் கொடுத்த ஆற்றல். என்னென்ன கதை விட்டீங்க வந்து, உங்க நிலைமை என்னாச்சு?
அது எப்படி வாரணாசியிலே அவருக்கு பின்னடைவு வந்தது?
இந்த மாதிரிலாம் பேசி வெறுப்பு பேச்சு நடத்தினதால தாங்க நீங்க அதாவது எல்லாம் நான் தான். அந்த ஒரு சர்வாதிகாரத்தினுடைய பயணத்தின் தொடக்கம் modi பேசுனது பூரா. அதாவது ஒரு அரசு வந்து மக்களுடைய அரசு, இந்திய அரசு, பிஜேபி ஆளுதா பாஜக அரசு சொல்லு, அதை விட்டு modi சர்க்கார் எல்லாத்துலயும்.
சரி, இந்த தேர்தல் வந்து அப் கி பார் modi சர்க்கார் அப்படித்தானே? modi தானே பிரதமர்,
ஏங்க modi பிரதமராக இருக்கட்டுங்க, முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நமது அரசுன்றாரு, என்னுடைய அரசுன்னு சொல்ல மாட்டேன், நமது அரசுன்றாரு. இது பாஜக அரசுன்னு கழக அரசுன்னு சொல்லுவார் கலைஞர். நீ பாஜக அரசுன்னு சொல்லு, modi சர்க்கார். அப்புறம் பிஜேபி வந்து தேர்தல் அறிக்கை வெளியிடுது, அது சில வாக்குறுதிகள் கொடுக்குது, அதை பாஜக வாக்குறுதின்னு சொல்லாம modi கேரண்டி.
modi க்கா கேரண்டி,
அது என்ன கியாவா கவாவா நமக்கு இடம் தெரியும், ஹிந்தி தெரியாது, தமிழில் போடுறது modi கேரண்டி தானே போடுறாங்க.
modi யின் கேரண்டி.
அப்படி போடும் பொழுது அப்ப இதுதான் எல்லாம் தன்னை தன்னை தானே தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு தன்னை முன்னிறுத்திக்கிட்டு அப்படி தனக்கு எல்லாம் நான் தான் வரும்பொழுது அதுதான் சர்வாதிகார பயணத்தின் தொடக்கம். அது புரிஞ்சுக்கிட்டாங்க.
அடி கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்போ இதுல இருந்து modi பாடம் எடுத்துக் கொள்வார், மீண்டும் ஆட்சிக்கு வருவார், தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வார் அப்படின்னு சொல்றாங்க.
மோடிலாம் திருந்தவே மாட்டாருங்க, அது உணரக்கூடிய இதுவே கிடையாது அவருக்கு. என்னைக்காவது திருந்துவார்னு நீங்க நினைக்கிறீங்களா? modi திருந்தவே மாட்டார். இப்பவும் சொல்றேன், INDIA கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏங்க, சந்திரபாபு நாயுடு அவங்க கூட இருக்கிறாரு, இது இல்லாம nithish kumar அவங்க கூட இருக்கிறாரு.
அவங்க கூட இல்லாம போயிட்டா nithish kumar Chandrababu நாயுடுகிட்ட Congress பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு.
அவங்களோட நின்னுதானே
இங்க வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, 31 இடம் ரெண்டு பேரும், அங்க 31 குறையும், இங்க 31 கூடிடும்.
இல்ல, அவங்க நிதியமைச்சர் பதவி வேணும், உள்துறை அமைச்சர் பதவி வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பிரதமர் பதவி எல்லாம் கூட கேட்கறதெல்லாம் பேச்சு வருது.
கொடுக்குறோங்க. modi ஒழிக்கிறதுக்காக பிரதமர் பதவி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, என்ன ஆயிட போகுது?
nithish kumar பிரதமர், சந்திரபாபு நாயுடு துணை பிரதமர்னா அப்புறம் rahul என்ன பண்ணுவாரு?
இருந்துட்டு போட்டுமே.
rahul என்ன பண்ணுவாரு?
இப்ப rahul தான் பிரதமர் யாரும் சொல்லியிருக்காங்களா? பிரதமர் பதவியை பின்னால பேசிக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க. என்ன சூழல் அன்னைக்கு சூழலுக்கு அன்னைக்கு பேசி பிரதமர் யாரும் முடிவு பண்ணிக்கலான்ட்டு முடிவு பண்ணிட்டு போறாங்க. ஏன் 46 இடத்த வச்சு சந்திரசேகர் பிரதமரா இல்ல? ஒரு 56 இடம் சந்திரசேகர் பிரதமரா இருந்தப்ப Congress வெளியில இருந்த ஆதரவு இல்லையா? அது மாதிரி இருந்துட்டு போறாங்க. அதாவது modi வரக்கூடாது என்பதுதான் நோக்கம். யார் ஆள வேண்டும் என்பதல்ல, யார் ஆளக்கூடாது என்பதுதான் இந்த தேர்தல் நோக்கம் சொல்லிட்டார்ல முதலமைச்சர் ஸ்டாலின். அதுதான் நடக்கும்.
ஆனா சிலர் இப்படி ஒண்ணு சொல்றாங்க. இப்ப அஜித் பவார் வந்து சரத்பவார் கூட இருந்து பிரிஞ்சு போனாரு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் போயிருக்கிறாரு, மீண்டும் திரும்பி வந்துருவாரு,
அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லாம இருக்கட்டுங்க.
சிண்டே கூட வந்துருவாரு.
பாருங்க, சிண்டேவா இருக்கட்டும், மண்டேவா இருக்கட்டும், இந்த அஜித் பவாரா இருக்கட்டும், அவங்கெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலே பிரிஞ்சு போனாலும் சரி, பதவிக்காக ஓடுனவங்க திரும்ப பதவி வந்து இங்க ஓடியாந்துட மாட்டாங்களா?
இதான் கணக்கா?
அவ்வளவுதான். இங்க அவங்கள நம்ம பதவிக்காக தாங்க ஓடுனாங்க, வேற எதுக்காக ஓடுனாங்க சொல்லுங்க?
இல்ல இடி ரைடு பிரச்சனை அது இதுன்னு சொன்னாங்கல்ல, இப்பதான் நிம்மதியா இருக்கிறேன்.
அவன் இப்போ இடி ரைடு வராது, நீ வா Congress வந்து சேர்ந்துக்க, உனக்கும் இடி ரைடு கிடையாது, பதவியும் கொடுத்துருவோம். modi யை ஒழிக்கணுங்கிறது தான் நோக்கம். பேசிட்டு இருக்காங்களா, அழைப்பு கொடுத்தாச்சு ஓப்பனா. nithish kumar உக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் அழைப்பு, Congress அழைப்பு கொடுத்துருச்சு, எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு.
ராஜ்நாத் சிங் ஆந்திரா போயிட்டாரு, சந்திரபாபு நாயுடு வந்து விட்டுறக்கூடாது போயிட்டாரு.
விட்டுறக்கூடாதுன்னு போறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து DK சிவகுமாரும் பவாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க நாயுடு கூட. ஏன்னா இப்ப இது வந்து ஒரு ரிலையபிளான ஒரு கம்ஃபர்டபுள் கூட்டணி கிடையாதுங்க. சந்திரபாபு கூட்டணி வச்சார் அவருடைய, is not comfortable with BJP. அங்க வந்து என்ன பண்றாரு, இதுல வந்து முஸ்லீம்களை திட்டுறாரு, இஸ்லாமியர்களை. யாரு? modi. ஹைதராபாத்ல போயிட்டு போட்டு போடுவானா? இவர் வந்து என்னடா இதுன்ட்டு நெளிகிறாரு. இங்க வந்து நமக்கு இடைஞ்சு பண்ணிட்டு கிடைக்கிற ஓட்டை கிடைக்காத பண்ணிட்டு விடுவார் இவருன்ட்டு. அது எனக்கு இடைஞ்சல் தான் பிஜேபி கூட இருக்கிறது அவருக்கு. சரி, கம்ஃபர்டபுளாக நம்ம வந்துருவோம். அவரு அங்கே ஆட்சி அமைச்சாச்சு, Congress கூட ஆட்சி அமைச்சு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. Congress வாக்குறுதி கொடுத்துருக்கு.
கொடுக்கல தான் வெளியில வந்தார் பிஜேபி விட்டே அவரு. சிறப்பு அந்தஸ்து கொடுக்குற மாநிலத்துக்கு அப்படின்னு சொல்லியும் அதை மீறிட்டு நான் இல்லை இல்லை பிஜேபி கூட தான் இருப்பேன்னு சொன்ன மாநில மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏ நம்ம மாநிலத்துக்கு கிடைக்குது ஏன்டா கிடைக்கிறேன்பாங்களா? எங்க அடிக்கிறது கரெக்டாக அடிக்கிறாங்க Congress. மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறோம் வாங்க அப்படின்ட்டு. அதனால Chandrababu Naidu வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. nithish kumar உக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அவர் 6 மாசத்துக்கு ஒரு முறை கட்சி மாறுறவர், பதவி கிடைக்குதுன்னா எங்க வேணா போவார். முதல்வர் பதவி தக்க வச்சுக்கணும் அவருக்குன்னு. இப்போ மத்திய அமைச்சர்ல வாங்கன்னு கூப்பிட்டு கொடுத்தா முடிஞ்சு போச்சு, வரமாட்டாங்கன்னு என்ன இருக்கு?
ஆனா பேரு கெட்டு போயிரும்ல, தொடர்ந்து பேரு கெட்டுக்கிட்டே இருக்குது.
யார் பேர் கட்டுது?
nithish kumar உக்கு பல்டி குமார் பல்டி குமார்ன்றான்.
ஏங்க இவ்வளவு பிஜேபி 40 பேர் நேற்று வரைக்கும் Congress ல இருக்கான். அவனை அப்படியே முதலமைச்சரை தவிர மற்ற எல்லாரையும் விலைக்கு வாங்கி அடுத்த நாள் பிஜேபி ஆட்சி அமைக்குது. nithish kumar இப்போ அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்தார். என்ன பேரா கெடுத்து போச்சு, ஓட்டு போட்டிருக்காங்கல்ல ஜனங்க, சொல்லுங்க, போடாம விட்டாங்க,
ம் ம் nithish kumar உக்கும் போட்டுக்கிறாங்க, சிண்டேக்கும் போட்டுக்கிறாங்க, அஜித் பவாருக்கும் போட்டுக்கிறாங்க.
அவங்க போட்டிருக்காங்கல்ல, அவ்வளோதான்.
ம்
எல்லாம் போற பக்கம் மக்கள் மறந்துடுவாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். Congress உக்கு இப்ப நோக்கம் என்ன? INDIA கூட்ட நோக்கம் என்ன? இவ்வளவும் வந்தாச்சு, இன்னும் 2 பேரும் சேர்த்துக்கிட்டு ஆட்சி அமைச்சிடணும், அவ்வளவுதானே.
ம்
அதுல என்ன தப்பு? பிஜேபி செய்யாததா கர்நாடகாவில் ஆட்சியை கலைச்சாங்க இல்லையா, விலைக்கு வாங்கி.
ம் ம்
அது மாதிரி அங்க மகாராஷ்டிராவில் விலைக்கு வாங்கி கட்சியை உடைச்சி போயிட்டு 70,000 கோடி ஊழல் பண்ணார் அஜித் பவார்னு சொல்லி பேசிட்டு வர்றாரு இவரு. அடுத்த வாரம் அவரை கூப்பிட்டு கட்சியை கூட்டணியில சேர்த்து, கட்சியை உடைச்சி கூட்டணியில சேர்த்து அவருக்கு நிதியமைச்சர் பதவி.
ம்
இதெல்லாம் பண்ணலையா? என்ன பண்ணிட்டாங்க மக்கள்? ஆனா அந்த அஜித் பவாரும் சிண்டேவும் வந்து பின்னடைவுன்னு இருக்கு.
ம்
அவங்க கட்சியில மத்தவன் ஜெயிக்கிறான், அவங்க பின்னடைவுன்னு வருது.
ஆமா. ம் ம்
அதனால அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. 4 தொகுதியில போட்டி எடுத்துட்டு அதனாலே தள்ளுபடி ஆச்சு. தேர்தல் நிற்கிறதுக்கு தகுதி கிடையாது ஜெயலலிதாவுக்கு.
ஆமா.
2 ஆண்டு சிறை தண்டனை பெற்றதுனால அந்த தண்டனை நிறுத்தி வைக்கல. அதனால அவருக்கு வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது. அந்த தண்டனை பெற்றதுக்காக தேர்தல் போட்டு தகுதி இல்லைன்னு சொல்லி வந்து தன்னுடைய வேட்புமனு ரிஜெக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி 4 தொகுதியில வேட்புமனு தாக்கல் பண்ணதுக்கு கிரிமினல் அஃபென்ஸ் 2 தொகுதி மேல போட்டிட்டான்.
ம்
ஒரு 4 தொகுதியில் ஆட்டோமேட்டிக்காக தள்ளுபடி ஆயிடும். அந்த ஜெயலலிதா ஆட்சி வேறு அமைக்கல, திரும்ப மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வரலையா சொல்லுங்க?
ம்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, இது நினைப்பாங்க. மக்கள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு இது வேற வேலையா இல்லை, அவன் பொழப்பு பெரிய பொழப்பா இருக்கு, இவங்களை நினைச்சிட்டு இருக்க போறாங்களா?
இப்போ இந்த தேர்தலில் வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்றது வந்து யூபியில பிஜேபியுடைய பின்னடைவு, INDIA கூட்டணியுடைய வளர்ச்சி.
2-3 இது வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள், வருத்தமான விஷயங்கள் நடந்திருக்கு இந்த தேர்தலில்.
ஆமா, ஆனா கர்நாடகாவிலையும் பீகார்லையும் எதிர்பார்த்தது நடக்கல.
கர்நாடகாவிலும் பீகார்ல எதிர்பார்த்து நடக்கல. அதை விட டெல்லி ரொம்ப பரிதாபம். 7 இடமும் பாஜக முன்னிலையில இருக்கு. அது ஒரு கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணி இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணியும் அவர் நேர்மையான ஒரு முதல்வர்னு பேர் வாங்கியிருக்காரு, டெல்லி மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு, எல்லாம் பண்ணி இருந்தோம்.
இல்ல நேர்ல
7 இடமும் பாஜக வெற்றி பெறுதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை இந்த 1,20,00,000 வாக்குகள் அதிகமா இருந்தது அங்கேயே கொண்டு போட்டாங்களோ என்னமோ தெரியல.
அப்படி சொல்றீங்க.
தெரியல.
இல்ல, இப்போ எங்க டீம் வந்து டெல்லி போயிருந்தாங்க. டெல்லியில போய் மக்கள்கிட்ட கருத்து கேட்குறாங்க. அப்போ பஞ்சாப்ல கூட ஓரளவு வந்து ஆட்கள் மாத்தி மாத்தி சொல்றாங்க, பிஜேபிக்கும் ஆதரவு இருக்குது. ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே பிஜேபிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு யாரும் சொல்லல. எல்லாருமே திட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆட்டோ ஓட்டுநர்ல இருந்து தொழிலாளிகள்ல இருந்து சாமானியர்கள் எல்லாருமே எதிராக இருக்கிறாங்க அப்படின்னும் போது 7 சீட்டும் வந்து மொத்தமா வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க.
அதனால தான் சொல்றேன், 1,20,00,000 வாக்குகள் அதிகமா இருக்குன்னு சொன்னது அது ஒரு வழியா அங்கேயே கொண்டு சேர்த்துட்டாங்களோ என்னமோ. 7 தொகுதிக்கும் போட்டு வந்து ஜெயிச்சிருக்கலாம்ல.
தெரியல நமக்கு, அது தெரியாது.
தெரியல, நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் தான்.
இல்ல, இப்ப தேர்தல் கமிஷன் மீது
வியக்கத்தக்க வகையில ஒரு வெற்றி வருதுன்னு சொன்னா, எதிர்பாராத ஒரு வியக்கத்தக்க வகையில ஒரு வெற்றி பிஜேபி கிடைக்குதுன்னு சொன்னா, அங்க modi யே ஜெயிக்கிறது தலை தப்புனா தமிழா முடியான்னு தப்பிச்சு வராரு. அங்க கட்கரி பார்த்தீங்கன்னா 700 ஓட்டுல முன்னிலையில இருந்துட்டு இருக்காரு, எல்லாம் பாடுபட்டு இருக்காங்க. இங்க மட்டும் 7 எப்படி கம்ஃபர்டபுளா வருது. அதுவும் போன முறை வந்தாங்க ரைட்டு, ஆனா இந்த முறை Congress உம் கெஜ்ரிவாலும் கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த 2 சீட் வருது 3 சீட் வருதுன்னா கூட 7 மொத்தமும் வருதுன்னு சொன்னா, யூபியில வந்து இவர் பண்ண அந்த புல்டோசர் ஆட்சியினாலதான் அது விழுந்தது.
அதாங்க, யோகி தான் காரணமா?
ஆமாமா,
யோகிக்கு தான் செல்வாக்கு இருக்குது, modi க்கு செல்வாக்கு இல்ல.
அதெல்லாம் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதாங்க. modi இருந்தா ஆஹா, modi முகத்தை சொன்னாக்கா போதும், modi பேரை சொன்னா ஓட்டு வந்துரும்னதுல modi க்கே வெளியே ஓட்டு.
இல்ல, அவங்க வந்து தண்ணி எல்லா வீடு வீடுக்கு தண்ணி கொடுத்துருக்குறோம், 5 கிலோ கோதுமை கொடுத்துருக்குறோம், ரோடு போட்டுருக்குறோம், 10,000 என்கவுண்டர் பண்ணி ரவுடி சேர்த்தே ஒழிச்சு சட்ட ஒழுங்கு நிலையாட்டிருக்கிறோம்.
10,000 என்கவுண்டர் யாரை கொண்டான்றது தெரியும். 10,000 என்கவுண்டர் ஏங்க, ஒரு பெண்ணை வந்து ஒரு எம்எல்ஏ வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறான், அந்த எம்எல்ஏவை நீங்க காப்பாத்துறீங்க. அந்த பொண்ணு வந்து செத்து போச்சு, அதை அவங்க அப்பா அம்மா கையில கூட கொடுக்காம பாடியை ராத்திரி ராத்திரி போலீஸை விட்டு எரிக்க வைக்கிறீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம்.
அத்ராஸ் சம்பவத்தை சொல்றீங்க.
இதெல்லாம் நடத்தினா அப்புறம் எப்படிங்க ஆட்சி செய்ய முடியும்? ஒண்ணுமே இல்லை. ஒருத்தன் ஊர்வலம் போனது, ஒருத்தன் ஒரு இஸ்லாமியர் வீட்டுல இருந்து கல்லை விட்டு அடிச்சுட்டான் அவன் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்க. பார்த்தா கல்லை விட்டு எவன் அடிச்சான்னு சொல்ல அவனுக்கு 2 கையும் இல்லை, அவன் கல்லை விட்டு அடிச்சான்னு சொல்லி இஸ்லாமிய வீட்டை அடிக்கிறாங்க. அவன் கல்லை விட்டே அடிச்சுட்டு விட்டுங்க. அது வீட்டை அடிக்கிறதா தண்டனை ஒரு கல்லை விட்டு அடிஞ்சதுக்கு? இந்த மாதிரியான அட்டூழியங்கள் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் எப்படி வெற்றி பெற முடியும்? இன்னும் சொல்லப்போனா ராமர் கோயில் கட்டிட்டால் எங்களுக்கு ஓட்டு வந்துரும் ஆஹா ஓஹோன்னாங்களா. ராமர் கோயில் அயோத்தி இருக்கிற பைசாபாத்துல அகிலேஷ் யாதவ் கட்சி தான் ஜெயிச்சிருக்கு.
ஆனா ராமர் கோயில் அவங்க பெருசா எதிர்பார்த்தாங்க இல்லையா, ஃபெயிலியர்.
இதெல்லாம் எடுபடாதுங்க. வயிற்று பசிக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே எடுபடாதுங்க. நீங்க கோயிலுக்கு போனா கூட பசியோட போனோம்னா சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டுருவோம். பசி தான் முக்கியம் மனுஷனுக்கு. அவன் வாழ்வாதாரம் எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால வந்து எப்படி ஒரு, ஆனா யூபியில வந்து பெரிய அடி தான், நம்மளே எதிர்பார்க்கல. அவன் வந்துட்டு சில கருத்து கணிப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது 64 இடம் போன முறை பாஜக வெற்றி பெற்றது, ஒரு 20 இடம் குறையும் அப்படின்னாங்க. ஒரு 40, 45, 50க்குள்ள வரும் அப்படின்னா. ஆனா இப்ப 35க்கு போயிடுச்சு, அது அப்படி 45க்கு வந்துருச்சு Congress கூட்டணி. அதனால வந்துட்டு இதெல்லாம் வந்து யோகி ஆதித்யநாத், modi அவர்கள் செல்வாக்கு மிக்கவர்கள், அசைக்க முடியாதவர்கள், ஆட்ட முடியாதவர்கள், எல்லாத்தையும் ஆடி போய் நிற்கிது. இப்ப எல்லாம் உடஞ்சிருச்சு.
எல்லா பிம்பமும் உடைஞ்சிருச்சு.
அதை தான் சொல்றேன், இந்த பிம்பம் உடையுது பாருங்க, இதுவே பெரிய வெற்றி. ஆட்சி அமைக்கிறோம் இல்லைங்கிற அடுத்தது. இங்க அசைக்க முடியாதது 400 இடம், 300 இடம், 370 என்னென்ன சொன்னீங்க. மெஜாரிட்டியே வரல பிஜேபி 240ல நிக்குது இல்ல, இன்னும் 32 இடம் எங்க போவ?
204.
கூட்டணி ஆட்சி தான் வைக்கணும் எப்படி இருந்தாலும். கூட்டணி ஆட்சியாருன்னா முன்னாடி மாதிரி ஆட்டம் போட முடியாது இல்ல,
ஆனா அவங்களும் அனுசரிச்சு போறவங்களா தானே இருப்பாங்க. பதவிகள் வாங்கியிருக்கிறாங்க, பிஜேபிக்கு அனுசரிச்சு போக மாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஓரளவு தாங்க. அப்புறம் ஊருக்கு போய் ஓட்டு கேட்கணுங்க அவன். நீங்க இஷ்டத்துக்கெல்லாம் அவங்க ஆட்டம் போடுறதுக்கெல்லாம். இப்போ எடப்பாடி நிலைமை என்னாச்சு? கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் சிஏஏ ஆதரிச்சோம், என்ஆர்சி ஆதரிச்சோம், எல்லாத்தையும் விவசாயிகள் சட்டத்தை ஆதரிச்சோம். விவசாய சட்டத்தை யாருங்க பாதிக்கப்பட்டா, எந்த இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டா சொல்லுங்க அப்படின்னு ஆபாசமா பேசினார் சட்டசபையில. இன்னைக்கு என்ன நிலைமை பாருங்க, 7 இடத்துல 3வது இடத்துல போயிருக்கு.
இல்ல, எனக்கு அதான் ஆச்சரியமா இருந்தது.
7 இடங்களில் அதிமுக 3வது இடம்.
ஆமா, எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது. பிஜேபி நிறைய இடங்கள்ல ரெண்டாவது இடம் வந்திருக்குது.
அவன் ஒரு 4-5 இடத்துல 2வது இடம் 5-6 இடத்துல வந்திருக்கான். இவன் 7 இடத்துல 3வது இடத்துக்கு போயிட்டீங்கல்ல. இதெல்லாம் எதனால? ஆளுங்கட்சி கூட்டணிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு, பிஜேபி ஜால்ரா அடிச்சுட்டு எல்லாம் நீங்க அவங்க சொன்னதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு இப்ப வந்து நான் இஸ்லாமியர்களுக்கு அரணாக இருப்பேன், வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன, குழி வெட்டுறதெல்லாம் வெட்டி மூடிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா நம்புவாங்களா இஸ்லாமியர்கள்?
40 சீட்டும் டிஎம்கே அடிச்சுட்டு வந்துருச்சு.
ஆமா, செஞ்சிருக்காருங்க. ஒண்ணு, பிஜேபி எதிர்ப்பில் உறுதியா இருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின். ரெண்டாவது, வாக்குறுதிகள் நிறைய நிறைவேற்றிருக்கார். குறைகள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லு, இந்த அரசு மீது குறைகள் இருக்கலாம், சிலர் பகுதியினர் சில பிரிவினருக்கு அதிருப்திகள் இருக்கலாம். ஆனா அந்த அதிருப்திகள் வந்து கோபமா மாறுற அளவுக்கு அதிருப்தி கிடையாது. வரக்கூடாதுடா, இந்த போடக்கூடாதுடா ஓட்டு அப்படின்ற அளவுக்குலாம் கோபம் யாருக்கும் கிடையாது. சில அதிருப்திகள் இருக்கு. அதிருப்தி இல்லாத எந்த அரசும் இருக்க முடியாது. ஆனா நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கார். காலை உணவு திட்டமாகட்டும், இலவச பணம் பேருந்து பட்டணமா இருக்கட்டும், மகளிருக்கு கொடுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது, சும்மா வாயை விட்டுட்டாரு, மாட்டிக்கிட்டாரு. மகளிர் உரிமைத்துக்கு மாசம் 1000 ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்னு கொடுத்துட்டாருல. 1,20,00,000 16 லட்சம் பெண்களுக்கு, 1,16,00,000 பெண்களுக்கு கொடுத்துட்டாருல.
எவ்வளோ பேர் மகிழ்ச்சி. கரெக்டாக 15ஆம் தேதி தானே போயிடுதுங்க. அதுவும் தீபாவளிக்கு முன்னாடி, பொங்கலுக்கு முன்னாடி 10ஆம் தேதியே போகுது. தீபாவளி கொண்டாடட்டும் முதல்ல போடுறாங்க. அது சிந்திக்கிறாங்கல்ல, 15ஆம் தேதினா 15ஆம் தேதி தான் செக்கு மாடு மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் தீபாவளி வருது முதல்ல போடு, போய் அவங்க ட்ரெஸ் வாங்கிக்கிட்டோம், பொங்கல் வருது முதல்ல போடு பண்ணுறாங்கல்ல. ஒரு அம்மா சொல்லுது, என் மகன் கூட இன்னும் அனுப்பலைங்க, ஸ்டாலின் அனுப்பிச்சிட்டாருங்க 10,000 முதல்ல 1000 ரூபா போட்டாருங்க, அதை வச்சு தான் தீபாவளி இந்த வருஷம் அப்படின்னு. அதாவது அந்த மகிழ்ச்சியை இருக்குல்ல, அவங்க ஓட்டு போடுவாங்கல்ல. புதுமை பெண் திட்டம் படிக்கிறதுக்கு 34% பெண்கள் கல்லூரிக்கு போகிறது அதிகரிச்சிருக்கு. இப்போ புது தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டாந்துட்டாரு, மாணவர்களும் கொடுக்குறேன்ட்டு. ஏற்கனவே வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், இப்போ இன்னும் அதிகமாக போக போகுது. மாதம் 1000 ரூபா கொடுக்குறேன்னா எல்லாரும் இப்போ காலையில் வந்துடுவான். திட்டங்கள் நிறைவேற்றிருக்காரு, நான் உழவு செஞ்சிருக்கேன் ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாரு, மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க மகிழ்ச்சியா.
ஓகே, நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. இந்தியா கூட்டணியும் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இதில் ஒரு முக்கியமாக ஒரு தகவல் சொல்கிறேங்க. My axis India Pradeep குப்தாவா, அவர் இந்தியா டுடேக்கு அவர் தான் கருத்து கணிப்பு நடத்தின கருத்து கணிப்பு நடத்தின நிறுவனம் நடத்திருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
இந்தியா டுடே இன்னைக்கு நேரலையில கூப்பிட்டு பேசும்போது நான் தப்பா பண்ணிட்டேன்னு அழுதுருக்காரு அவர் பாவம்.
ஆமா, என்னுடைய கருத்து தவறா போயிருச்சு.
அது இந்தியா டுடே தான் வெளியிட்டுது.
ஆமா,
தப்பா போயிடுச்சேன்ட்டு அவர் பாவம் இப்படி பாவம் பண்ணிட்டோமேன்ட்டு அழுதுருக்காரு.
அவரை ராஜ்தீப் சர்தேசாய் கூப்பிட்டு வந்து சமாதானப்படுத்தி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, நீ உங்களுடைய சேவையை வந்து
ஆமா, உன்னாலதான் எங்க பேர் எங்க பேர் சேனல் பேரும் கெட்டு போச்சியான்னு சொல்லி சொல்லணும். அவர் அழுது வந்து அனுதாபம் தேடிட்டாரு. ஒருவேளை பில்லை கொடுக்காம போயிட போறானோன்ட்டு அழுது அனுதாபம் தேடிட்டாரோன்னு தெரியல, பாவம் தான்.
ஒரு வகையில
அதாவது பிஜேபி கொடுத்த ப்ரெஷர்னால இந்த ஆள் வந்து சேனல்ல வந்து பப்ளிக்கா அழுகிற நிலைமை உண்டாக்கிட்டாங்க பாருங்க.
ஆனா நிறைய சேனல்களுக்கு கெட்ட பேர் வந்துருச்சு இல்லையா? அந்த எக்ஸிட் போலு
அதுதான் சொல்றேன், அவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் சாபம் விட்டுருப்பாங்கல்ல இன்னைக்கு.
எக்ஸிட் போல் அப்படிங்கிற பேர்ல.
அந்த அழுதார் அந்த குப்தா பிஜேபி காரணப்படுத்தின பாட்டுல இன்னைக்கு அவமானப்பட்டு நிக்கிறமே அப்படின்னு சொல்லி போயிடுச்சு இல்ல.
ஆமா, 300 அவருடைய நம்பகத்தன்மையே போயிருச்சு இல்ல. இப்ப இன்னைக்கு எல்லாரும் மைனாரிட்டி கவர்மெண்ட் தானே சொல்றாங்க.
இந்த மாதிரி
370 எங்க இருக்குது, 400 எங்க இருக்குது?
என்னெல்லாம் போட்டீங்க, 371 இடம்.
ஓகே, நம்ம நிகழ்ச்சி இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.